கிளினிக், அதாவது தொற்றா நோய் கிளினிக் சம்பந்தமா கொஞ்சம் கதைப்போம், சரியா? இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து பெண்கள் ஆரோக்கியமா இருக்காங்க, ஆண்கள் ஆரோக்கியமற்று கொண்டு போறாங்க, சரியானே? ஆண்கள் வந்து ஆரோக்கியமற்று கொண்டு போறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்களுக்கு வைஃப் மாதிரி தான் இப்போ ஹஸ்பண்ட் மாரை மருந்தெடுக்க கூட்டிட்டு வராங்க, சரியானே? வயசு போகக்குள்ள, சரியானே? வயசு போகக்குள்ள அது முதல்ல நான் ஆண்கள் பெண்களை கூட்டிட்டு வருவாங்க கிளினிக் கூட்டிக்கிறக்குள்ள. இப்போ வந்து வீட்டுகள்ல எல்லாம் வந்து ஆண்கள் வந்து உபாதைகளுக்குள்ளாகிறாங்க. இப்போ வீல் சேர்ல வச்சு வைஃப் தான் தள்ளிட்டு வாரா, சரியானே? அதே மாதிரி கூட்டிட்டு வார ஏலா ஆம்பளை ஏலா நிலைக்கு போறாங்க, சரியானே? அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி சொன்னா, இப்போ நான் இந்த கிளினிக்கை பாருங்க, இந்த கிளினிக்கில் ஆண்கள் வந்து 3 பேர் இருக்கு, பெண்கள் எத்தனை இருக்கு? 3 3 6, 3 9, 12, 15 தெரியும். கிட்டத்தட்ட 5 மடங்கு பெண்கள் தான் வராங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் இந்த தொற்றா நோய் கிளினிக்னு சொல்லி நடக்குது, ஒவ்வொரு சனியும் நடக்குது. அப்போ அந்த கிளினிக்கு ஆண்கள் வராங்கல்ல, பெண்கள் தான் அவங்களோட உடம்பை செக் பண்றதுக்கு வராங்க, சரியா? அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு பய தன்மை ஒன்று இருக்கிறதால சின்ன சின்ன வருத்தம்னாலும் ஆரம்ப கட்டத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு நெஞ்சுக்கு நோவு என்ன ஏரியா, ஒரு நிறைய கண்டா கேன்சர் கட்டி ஏரியா, இந்த பயம் கூட. அதால என்ன செய்யறாங்க, ஆரம்ப கட்டத்தில் டாக்டர்கிட்ட வந்து காட்டி ஆரம்பத்திலேயே செக் பண்ணி ஆரம்ப கட்டத்திலேயே அந்த வருத்தத்தை உபாதைகள் விளைவுகள் ஏற்படாம பாதுகாக்கிற தன்மை கூட. ஆண்கள் என்ன செய்யறாங்கண்டா, காலையில் ஒழும்பினா என்ன பொறுப்புகளை தலையில சுமந்து கொண்டு ஓட்டம் தான், காலையிலிருந்து ஓட்டம், வருத்தங்களை பார்க்கறதில்ல. ஆனா ஒரு ஆம்பளைகள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா அது வருத்தமா தான் இருக்கு. ஆம்பளை ஒரு ஆள் வருத்தம் வாராருன்னு சொல்லி சொன்னா அது கிரிட்டிக்கலான வருத்தம் தான், ஒரு பொய் வருத்தம் மாதிரி இருக்காது. பெண்கள் வரக்குள்ள வாரத்துல 3ல 1 பங்கு கிட்டத்தட்ட உண்மையான வருத்தம் 3ல 1 தான். மற்ற 3ல 2 வந்து ஒரு பயம். அப்ப இசிஜி எல்லாம் எடுத்து நெல் அப்படி சொல்லிச்சுன்னா போயிடுவாங்க. ஆம்பளை நெஞ்சு நோண்டு வந்தா ஹார்ட் அட்டாக் தான், சரியானே? வகுத்து குத்து இடுப்பு குத்துன்னு சொன்னா கல்லு தான் கிட்னில, அப்படி வருத்தத்துடாம வருவாங்க, சரியானே? அப்ப அது காரணம் என்ன, நாங்க கொஞ்சம் அந்த கொஞ்சம் பொடுபோக்கு அரிக்கிறது, அதாவது நம்மளை செக் பண்றது, சரியானே? இப்ப இவங்களை செக் பண்ற ஆண்களை செக் பண்றோம்னா நாங்க தான் ரோட்டுக்கு போகணும். நாங்க இந்த மொபைல் கிளினிக் எல்லாம் செய்யறோம். இப்போ பீச் சைட்ல எல்லாம் போய் ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அவடத்துல ப்ரெஷர் பார்த்து, சீனி பார்த்து, கொலஸ்ட்ரால் பார்த்து, அது மாதிரி ரோட் சைட்ல பிஸ்னஸ் கடைகள் அந்த ஏரியாக்களில் போய் செய்தா, இப்போ பள்ளி வாயில்களில் செய்தா தான் அவங்கள பிடிக்கலாம். அப்போ இப்போ நம்மட பிரதேசத்தில் அதான் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா திடீர் மரணங்கள், சரியானே? திடீர் மரணங்கள், பாரிசவாதம், திடீர்னு இருந்தவர் விழுந்துட்டாரு, கை கால் வேலை செய்தில்லை, திடீர்னு நெஞ்சு நோவு. அப்போ இதுகள் வந்து நாம இந்த செக் பண்ணாம இருக்கிறதால நம்மளுக்கு ஒன்றும் தெரிய மாட்டா. தெரியாம இருந்து அது ஒரு பெரிய ஒரு விளைவுகள்ல போய் முடியுது. ஆகவே வந்து நாங்க இப்ப நம்மளுக்கு தெரியும், நம்மளோட வீட்டுகளில் வந்து கட்டாயம் வந்து நாங்க ஆண்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. என்ன, ஒரு வீட்டுல ஒரு குடும்ப தலைவர்னு சொல்றால் ஆண்கள் இருந்தா தான் அந்த குடும்பத்திலையும் கொஞ்சம் கட்டுப்பாடுகள், கண்ட்ரோல்கள் இருக்கும். என்ன, பிள்ளைகளை கட்டுப்படுத்துறது, பிள்ளைகளை வளர்க்குறது, அடுத்தது குடும்பத்துல பராமரிக்கிறது, உழைக்கிற வேலை எல்லாம் இருக்கு. என்ன, அப்படி அந்த ஆண்கள் வர்க்கத்தினர் குறைஞ்சு கொண்டு போயிச்சுண்டா பிற்காலத்துல ஒரு பெரிய ஒரு கஷ்டங்கள் வரும். சரியான சமூக பிரச்சனைகள் எல்லாம் கூடும். சரியான வருமானம், மற்ற பிரச்சனைகள்லாம் கூட போகுது. இப்போ நான் கிட்டத்திலேயும் பத்திரிகைகளில் ஆர்டிக்கல்ல வருது என்ன, பெண்கள்ல தொகை கூடி கொண்டு போகுதாம், ஆண்கள் எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டு போகுதாம். இதுகள் தான் காரணம். ஆகவே இப்போ நாம இன்றைக்கு நான் சொல்ற மெசேஜ் என்னன்னு சொன்னா, உங்களோட வீட்டுகளில் உங்களுக்கு அந்த பொறுப்பை தாரு. உங்களோட கணவன், உங்களோட பிள்ளை, ஆண் பிள்ளைகளை வந்து பாதுகாக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. சரியானே? இப்போ கிட்டத்தில் திருகோணமலையிலிருந்து வந்து ஒரு டாக்டர்ஸ் குழாம் வந்து எங்களுக்கு ஆலோசனை வழங்கினாங்க. உங்களோட உங்களோட பிரதேசத்தை நீங்க பாதுகாக்கிறதுக்குரிய முயற்சிகளை செய்யுங்க. ஏன்னா அந்த 100க்கு 70 வீதமான ஆட்கள், சரியா? 100க்கு 70 வீதமான ஆட்கள், கிட்டத்தட்ட இப்போ 100 பேர் எடுத்தோம்னா 70 பேர் ஏதாவது ஒரு இந்த தொற்றா நோய்கள் அபாயத்தோட இருக்காங்க. சரியானே? 100க்கு 70 பேர். நீங்க உங்களோட குடும்பத்தை எடுக்கலாம். உங்களோட குடும்பத்தில் ஒரு 35 40 பேர் என்ன சாச்சி பெரியம்மா மண்டி எடுத்து ஒரு தாளில் எழுதி பாருங்க. சரியானே? சீனி யாருக்கு இருக்கு, ப்ரெஷர் இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, என்ன அது உடற்பருமன், மேலதிகமான உடற்பருமன், உடம்புக்கு உயரத்துக்கு இல்லாம கூட உடற்பருமன், இப்படி இருக்கிறார்கள நீங்க லிஸ்ட் எழுதி பாருங்க. எழுதி பார்த்தீங்கன்னா நீங்க 100 பேர்ல 70 பேருக்கு ஏதாவது ஒன்று இருக்கு. அப்ப இது அபாயமான நிலைமை. ஏன்னா இந்த சீனி, பிரஷர், கொலஸ்ட்ரால், மேலதிக உடற்பருமன் இதுகளால தான் திடீர் மரணங்கள் வருது. மாரடைப்பு வாருது, பாரிசவாதம் வாருது, கிட்னி பழுதாகிறது. இப்போ நம்ம கேள்விப்படுறதுகள் தானே. இப்போ இதுகள் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. ஆகவே நீங்கள் இந்த பெண்கள் இருக்கிற உங்களுக்கு தான் நான் சொல்ற மெசேஜாக தான், உங்களோட கணவன்மாரை, உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற ஆண் வர்க்கத்தினரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களோட. நீங்க அவங்களுக்கு ஆரோக்கியமான உணவை கொடுக்கணும். இப்போ அவங்க என்ன செய்யறாங்க, கடையில காலையில சொன்னீங்கன்னா காலையில சாப்பாடு நீங்க நேரத்தோட வீட்டை ப்ரிப்பேர் பண்ணி சமைச்சு கொடுக்கலன்னு சொல்லிச்சுன்னா குயிக்கா கடைக்கு போய் என்னத்தை வாங்குற? இப்போ பராட்டா ரொட்டி எல்லாம் என்ன சாமான், கோதுமை மாவுக்குள்ள எண்ணெயை ஊற்றி, லிட்டர் கணக்குல எண்ணெயை ஊத்துற. ஒரு 8 கிலோ மாவை பெரட்டன்னு சொல்லிச்சுன்னா ஒரு 5 லிட்டர் 4 லிட்டர் பாம் ஆயில ஊற்றணும். ஊற்றி பிணைஞ்சா தான் என்ன செய்யும், கையில ஒட்டாமக்கு ரொட்டி நல்லா வரும். வீசுறதுக்கு பராட்டாக்கு போடுறதுக்கெல்லாம் லேசா வாரண்டா எண்ணெய் இருக்கணும் அதுல. அப்ப அவர் ரொட்டி சுடுறவருக்கு நல்ல எண்ணெயை ஊற்றணும். எண்ணெயை போட்டு பிணைஞ்சா தான் எப்படி இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அப்ப இந்த எண்ணெயில எங்க போகுது, அவ்வளவு அப்படியே வயித்துக்குள்ள போகுது.
பொரியலை விட டேஞ்சர் இது. பொரிச்சது கொஞ்சம் வடிச்சு நசிச்சு பேப்பர்ல தான் சாப்பிடுவோம். என்ன பொரிச்சத்தை வடிப்போம் பெஸ்ட்டுக்கு. சில ஆட்கள் அதை எண்ணெயில வச்சு நல்லா புளிஞ்சு போட்டு தான் சாப்பிடுறது. இது அது இல்லை, அப்படியே பெரட்டி அப்படியே விடுறான். என்ன வேற அங்க வடிக்கிறதெல்லாம் இல்லை, அந்த ஊத்தின எண்ணெய் அவ்வளோ எங்க போகுது, அப்படியே டிரெக்ட் அவங்க வயிற்றுலாம் போகுது. அப்ப தனி மாப்பொருள் நன்மை நினைக்கும், அதுக்குள்ள தனி எண்ணெய் அவ்வளோ இருக்கு. அப்ப இதுகளை நாம நம்மட ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஆண் வர்க்கத்தினர் கொடுத்தா ஹார்ட் அட்டாக் வராம என்ன செய்யும்? இப்ப பழைய காலங்களில் நாங்க என்ன செய்த, பெண்கள் காலையில் ஒழும்பி சோறாக்கினேன், அல்லது பழஞ்சோறு தேங்காய்ப்பு போட்டு கரைச்சி கொடுத்தேன். தேங்காய்ப்பு பத்தி நான் ஒரு ப்ரோக்ராம் செய்த, தேங்காய்ப்பு கடும் ஆரோக்கியமான சாமான், சரியானே? அப்ப இதுகள் செய்து கொடுத்தேன் காலத்தால கரையல், தயிர் கரையல், அல்ல இடியாப்பம் வாங்கி சொதி ஒன்று காய்ச்சி கொடுக்குறது. இப்ப வீட்டுகளில் நீங்க காலை சாப்பாடை நாம மாற்றப்படப்படா. காலையில ஏழு எழும்பணும், சுப கொலிமினாம்னு சொல்லிச்சுன்னா அந்த வேலையெல்லாம் செய்யலாம். இரவைக்கு 11 மணி 12 1 மணி வரையும் கழிச்சு இருந்தோடு தூங்கினா காலையில் எழும்பலாமா? எழும்பலாம். நம்முடைய பிரதேசத்துல வந்து அது கடும் மோசமான பழக்கம், ஏர்லியா தூங்குறல்ல. இப்ப தமிழ் சமூகம் சிங்கள சமூகம் எல்லாம் 8:30 9 மணியோட தூங்கிடும். கரண்ட் பில்லும் குறைய, ஏர்லியா தூங்கிடுவாங்க, கரண்ட் பில்லும் குறைஞ்சிடும், ஆரோக்கியமா இருக்குமா ஒரு உடம்புக்கு. இப்ப நாம் என்ன செய்யறோம், ஒரு 10 மணிக்கு தான் வீட்டை அந்த ஆக்கெல்லாம் வந்து கதைச்சி இருந்து போனதுக்கு பிறகுதான் இரவு சாப்பாடுக்கு ஒரு ரெடி ஆகும், சரியானே? அப்ப 10 10:30 இரவு சாப்பாடு சாப்பிட்டு நீங்க உடனே தூங்க இயலாது. அப்ப பிந்தி 11 மணி 12 மணி, சில ஆட்கள் 1 மணிக்கு பிறகுதான் தூங்குற. ஆகவே இப்படி தூங்கினா காலை சாப்பாடு எழும்பி சமைக்கலாமா? இல்லை. அப்ப காலை சாப்பாடு எல்லாம் எங்க போகுது? ஹோட்டல்ல போகுது. இப்ப ஹோட்டல்கள் மாறிட்டு சாப்பாடு நாம காலை சாப்பாடு போனால் எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு தேவையான எல்லா சாமான் அங்க இருக்கு, சொதி இருக்கு, இடியாப்பம் இருக்கு, புட்டு இருக்கு, இதெல்லாம் நாம வீட்டை செய்தது தானே. ஆகவே நாங்க எங்களோட வீட்டுகளில் இந்த காலை சாப்பாடு கொடுக்குற வேலை, பகல் சாப்பாடு கொடுக்குற வேலை இருந்தாப்புல ஒரு நாளைக்கு தம் பிரியாணி அல்லது சகன் சாப்பாடு இருந்தாப்புல ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிடுங்க, அது பிரச்சனை இல்லை. இருந்தாப்புல ஒரு மாத்தைக்கு இல்லை ஒரு நாளைக்கு அல்ல ஒரு விசேடமான நிகழ்வுகளுக்கு வாங்கலாம். அதை விட்டு போட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது அந்த வெள்ளிக்கிழமைக்கு இடையில கல்யாண சாப்பாடும் வரும், 2 வலிமா வந்துடும், வலிமா சாப்பாடு வேறு. அதுக்குள்ள கல்யாண வீட்டுக்கு போனா வார அந்த பேக்கில் இருக்கிற சாமான், 2 உரப்பு, ஒரு இனிப்பு, ஒரு ரிங்ஸ் பேக்கெட், அதுக்கு காணாததுக்கு ஒரு டொபியும் உண்டு. என்ன நம்மளுக்கு சீனி காணாத உடம்புல, அப்ப டொபியும் உண்டு. இவ்வளவு இந்த அடிச்சா கலோரியை யோசிங்க ஆபம், இவ்வளவு என்ன செய்யும்? நாம நாளாந்த உணவோட மேலதிகமானது அது என்ன செய்யும் உடம்புல அங்கஞ்ச போய் உரையும், உறைஞ்சா வருத்தம் தான். ஆகவே தயவு செய்து நீங்க இந்த பெண்கள் தான் இதை செய்யணும்.
சரிதானே? உங்களோட கையில அன்றைக்கு. இப்ப நாங்க ஆண்கள் வர்க்கத்தினர் தாரத்தை தின்றுட்டு இருப்போம். என்ன? அப்ப நீங்க ஆரோக்கியமான உணவுகளை நம்மட மாப்பிள்ளைமாருக்கு, நம்மட பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நீங்க நினைங்க. நினைச்சு உங்களோட உணவு சமையல்களை மாத்துங்க, சமையல்களை மாத்துங்க, பொரியல்களை குறைங்க, ருசியா கொடுக்கலாம். இப்ப சிங்கள ஆக்கள் சாப்பாடு பார்சல் எடுத்து பாருங்க, ருசிக்கு என்ன சாமான் இருக்கு? ஒரு கருவாடு துண்டு இருக்கு, ஒரு சும்ப இம்பட்டு உப்பு கருவாடு துண்டு ஒன்று இருக்கு. அதை கடிச்சிக்கிட்டு அந்த ஒரு பார்சல் திங்குதானே. மரக்கறி ஒரு நாலு மரக்கறி இருக்கு, பீட்ரூட் இருக்கு, இலைக்கறி இருக்கு, பருப்பு இருக்கு, ஒரு தேங்காய் பூ சம்பல் ஒன்று இருக்கு, ஒரு சுண்டல் ஒன்று இருக்கு, நாலு கறி இருக்கு, ஆரோக்கியமான சாப்பாடு. அப்ப கொஞ்சம் இழுக்குது இல்லைண்டா ஒரு கடிக்கு ஒரு உப்பு கருவாடு துண்டு. சரிதானே? ஆரோக்கியமா தான் நிக்காங்க அவங்க. இந்த கோழியையும் இறைச்சியையும் திண்டு அவங்க இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்க. சரிதானே? ஹெல்த்தியா இருக்காங்க. இப்ப நம்ம ஆக்கள் எல்லாரும் வருத்தக்காரங்க. என்ன, நான் சொன்ன அந்த 100க்கு 70ங்கிறது அங்கால மாறி தலைகீழா 100க்கு 30 தான். 70 பேர் ஆரோக்கியமா இருக்காங்க அங்கால. நம்ம சொசைட்டில 100க்கு 70 ஆரோக்கியம் இல்லாம இருக்காங்க. அதால எல்லா மருந்து கம்பெனிகள், ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம் டெவலப் ஆகிட்டே இருக்கு நம்மட பக்கம். ஏன் நோயாளி கூட, ஹாஸ்பிட்டல் காணா, டயாலிசிஸ் பண்ற கிட்னி வருத்த நோயாளி கூட, எல்லா இடத்துலையும் டயாலிசிஸ் மெஷின். இது நம்ம கேள்விப்பட்டியா? நம்ம ஏரியாவில் டயாலிசிஸ் மெஷின் இருந்தியா? கண்டிக்கு இல்லாட்டி கொழும்புக்கு தான் கிட்னி வருத்தத்துக்குன்னு சொல்லி போய் டயாலிசிஸ் பண்ணிட்டு வாரு. இங்க இப்ப வருது. இது எங்க போய் முடிய போகுது? இப்ப நாம முயற்சி செய்யாம கொண்டும் செய்யலாம். நாம இதை தடுக்கிறதுக்கு, கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி நம்மட வீட்டுகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். விசேடமா பெண்களுக்கு தான் நான் இந்த விஷயத்தை சொல்றேன். நீங்க அந்த ஆரோக்கியமற்ற உணவை கொடுக்குறாங்க. சரியானே? பிள்ளை கேக்குது, பிள்ளை சாப்பிட்றான் இல்லைன்னு சொல்லி போட்டு நீங்க என்ன செய்றீங்க? குயிக்கா உம்மாமார், இரக்கத்துல, அவன் நீங்க திங்கள் தின்னுங்க. இதை பாப்பாக்கு சொல்ற, இந்த சின்ன மீனையும் இந்த சுண்டலையும் நீங்க தின்னுங்க. அவனுக்கு கோழி கறியும் அல்லது இறைச்சி பொரியலும் நம்பணும். இதோடு நாம என்ன செய்யறோம்? அவருக்கு வாங்கி அதை செஞ்சு கொடுக்கோம். அப்ப நம்ம பிள்ளைய மகத்தாக்குறோம். நான் மறைமுகமா 18 வயசு பிள்ளை மகத்தாகுது. சோடாவும் பிரியாணி அடிக்கிற, சோடா போத்தல் தான் பாரு வெள்ளிக்கிழமை வந்து திண்டு போட்டு அதையும் அடிச்சு கிட்டத்தட்ட 18 வயசு பிள்ளை மகத்தானே. ஹார்ட் அட்டாக் வந்து 18 வயசு. அப்ப இப்ப எங்க போய் முடிய போகுது உங்களுக்கு? அது பிறகு கவலைப்பட்டு சரி வருமா? ஆகவே நீங்க வற்புறுத்தி சரி, நம்மட வீட்டுகள்ல நாம அவங்களோட இருந்து இதை சின்ன வயசுல இருந்தே கொடுக்க தொடங்க. சின்ன வயசுல இருந்து அந்த சாப்பாடுகளை கொடுங்க. அப்ப அதான் சாப்பாடுன்னு பழகினா சரிதானே? வேற சாப்பாடை பழகினா தான் மாத்திர கஷ்டம். அப்ப சின்ன வயசுல இருந்து அந்த உணவுகளை கொடுங்க. அதை ருசியா சமைங்க. இப்ப பொரியல் தான் வேணும் இல்லை, சுண்டல் டேஸ்டா தான் இருக்கும். என்ன, புளிமாங்காய் போட்டு கடைஞ்சா எவ்வளவு டேஸ்டா இருக்கும். நம்மளோட விருப்பமான சாப்பாடு. என்ன சால மீன் பாலானம் உண்டு, அப்படிதானே? புளிமாங்காய் போட்டு காய்ச்சினா அதை விட டேஸ்ட் இருக்கா? இந்த பிரியாணியில என்ன இருக்கா? இந்த சோஸை ஊத்தி திங்கானுகள் தானே, அதுல என்ன டேஸ்ட் இருக்கு?
இந்த சாமான் எப்படி டேஸ்ட்? பொன்னங்கனி பாலானமும் ஒரு சூட மீன் பொரியலும் எப்படி அடிக்கும் சோறு என்ன? அப்ப இந்த டேஸ்ட்டை விட்டு போட்டு ஒரு மஞ்சள் கலர், சிவப்பு கலர் சோசை ஊத்தி பார்க்கக்குள்ள எனக்கு இதெல்லாம் கண்டா பயம், வெறுத்துறேன் நான் அது. ஏன்னா அதை பார்த்த உடனே அவ்வளவு நோய் தெரியுது எனக்கு. கண்ணுக்கு முன்னுக்கு ஹார்ட் அட்டாக் தெரியுது, கண்ணுக்கு முன்னுக்கு ப்ரெஷர் தெரியுது, கண்ணுக்கு முன்னுக்கு சீனி அவ்வளவும் தெரியுது. காணாது வட்டலப்பம் கொண்டு தின்னு சாப்பிட்டு முடிய ஒரு வட்டலப்பம் அதையும் அடிச்சா எங்க இது போய் முடிய போகுது? ஆகவே தயவு செய்து இதெல்லாம் விசேஷத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு, ஒரு விசேட நிகழ்வுக்கு மட்டும்தான் வைக்கணும். நாம வீட்டுகள்ல ஆரோக்கியமான உணவு கொடுக்கறது. அடிக்கடி கல்யாணம் வந்தாலும் கட் பண்ணணும் கல்யாணத்தை. அது ஆறு போச்சாலும் பிரச்சனை இல்லை. இப்ப நேத்து ஒரு கல்யாண சாப்பாடு பிரியாணி, இன்றைக்கு நம்ம கல்யாண சாப்பாடு திங்கலாமா? அதுல செலக்ட் பண்ணி முக்கியமான கல்யாண சாப்பாடு போனா சரி, ஆறு போச்சாலும் பிரச்சனை இல்லை. என்ன, நாம ஒன்றை கட் பண்ணணும். அல்லது அங்க போய் அதுல அரைவாசி பிளேட் கொஞ்சம் சாப்பாடு, தேவையான முக்கியமான ஒன்றை மட்டும் திங்கணும். அவர் வெஜ் தாரில் திங்கக்கூடாது. இன்னொரு பிளேட்டை வாங்கி அதில் வச்சு போட்டு சாப்பிடணும். ஏலாட்டி போகாம விட்டுறணும். சரிதானே? ஆகவே தயவு செய்து நாங்கள் இந்த உணவு முறையை நாங்கள் மாற்றி அமைச்சு, விசேஷமா உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க உங்களோட கையில அன்றைக்கு ஆண் வர்க்கத்தினை பாதுகாக்கிறது, இல்லாட்டி உங்களோட எண்ணிக்கை கூட்டிட்டு போவோம், ஆண் வர்க்கத்தின் எண்ணிக்கை குறைச்சிட்டு வரும். அதால வர விளைவு எல்லாத்தையும் யோசிங்க, பிறகு எங்க போய் முடியும் சொல்லி. சரிதானே? ஆகவே இந்த மெசேஜ் போதும். நம்ம கிளினிக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதை நீங்க நடைமுறை கொண்டு வாங்க வீட்டுகளில். அந்த மாதிரி உணவு தட்டு எல்லாரும் வீட்டுல பிங்கானும் இப்படி இருக்கணும். தேவைண்டா போட்டோ ஒன்று எடுத்துட்டு போய், அல்லது எங்கள்கிட்ட அடிச்ச தாள் இருக்கி குசினியில ஓட்டி வைங்க. பிங்கான் இப்படி தான் இருக்கணும். சிவப்பு அரிசி சோறு ஆக்குங்க, பெரிய அரிசிகளை சாப்பிடுங்க, பெரிய அரிசி. சரியானே? பாஸ்மதி பெரிய அரிசி, அது கூட நேரத்துக்கு உங்களோட இரைப்பையில இருக்கும், கெதியா பசிக்க மாட்டா. சரியானே? சின்ன அரிசி நாளுக்கு உடைஞ்சது, குறுநல் அரிசி, அதான் பிள்ளைகள் கேட்பான். ஏன்னா பல்லுக்கும் வேலை இல்லை, இரைப்பைக்கும் வேலை இல்லை, திங்க சமைச்சிரும். மறு அடுத்த பசி வருது, 2 மணிக்கு தான் சாப்பிட, 4 மணிக்கு டீக்கு என்ன கேட்குது? சோட்டிஸ் கேட்குது, பசிக்க தானே செய்யும். ஆகவே பெரிய அரிசிண்டா கூட நேரத்துக்கு இருக்கும். இந்த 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 வெண்டிக்காய் நார்ச்சத்து உள்ள உணவை சாப்பிட்டா கூட நேரத்துக்கு வகுத்துல இருக்கும். தேங்காய் பூ, தேங்காய் பூ சம்பல் ஒன்று கட்டாயமேங்க. சிங்களாக்களை பார்சல பாருங்க, தேங்காய் பூவால் செஞ்சு ஏதாவது ஒன்று இருக்கும். ஒரு சுண்டல் இருக்கும், அல்லது வெள்ளை சம்பல் இருக்கும், அல்லது சிவப்பு சம்பல், என்ன கொச்சிக்காய் சம்பல். அந்த சம்பலுங்கிற சாமான் வந்து அதுல நார்ச்சத்து இருக்கும், மலச்சிக்கல் வராது. அப்ப உங்களோட உணவுல பருப்பு புரதம், தாவரத்தில் இருக்கிற புரதம், சரியானே? டெய்லி பருப்பு கறி இருக்கும்.
ஆனா 3 தேக்கரண்டி பருப்பு டெய்லி சாப்பிடணும் ஒரு ஆள். பருப்பு ஆகுங்க, லாபமான சாப்பாடு, புரத சாப்பாடு, புரதம் அதில் இருக்கிறது. நம்ம மீனும் கோழியும் தின்றா தான் புரதம் இல்லை. சரியானே? தேங்காய் பூல புரதம் இருக்கு. தேங்காய் பூ நான் போன முறை சொன்னேன், தேங்காய் பூல கடும் சாமான் இருக்கு. நீங்க வெறும் சோறும் தேங்காய் பூ மட்டும் போதும். சரி, நான் இந்தியன் ஆர்மி அந்த வந்த டைம்ல தேங்காய் தந்துட்டேன், அவன் தேங்காய் தந்துட்டேன். ஏன்னா தேங்காவில் கொழுப்பு இருக்கி, புரதம் இருக்கி, மாச்சத்து இருக்கி, கனி உப்புகள் இருக்கி. முக்கியமா தேவைப்பட்ட கனி உப்புகள், உங்களை இளமையா வச்சிருக்கிறதுக்கு தேவையான கனி உப்புகள் எல்லாம் தேங்காய் பூவில் இருக்கு, தேங்காவுல. அப்ப தேங்காவோடய சாப்பிடலாம். அப்ப டெய்லி சாப்பாட்டுல தேங்காய் பூ, தேங்காவோட சாப்பிட்ட சாமான்களை உங்களோட உணவுல சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து ஆரோக்கியமா, நானும் ஒரு ஆம்பளை, ஆண் வர்க்கத்தினரை காப்பாத்துங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.